அனைவருக்கும் வணக்கம் மேடையில் அமர்ந்திருக்கும் தயாரிப்பாளர்கள் டிஸ்ட்ரிபியூட்ரு அனைவருக்கும் வணக்கம் நடிகர் சூர்யா சார்பாக வந்திருக்கும் ரசிமன்றத்தை சேர்ந்த ஆரியராஜா அவர்களுக்கும் தளபதி ஜிஸ்ஆர் சார்பாக வந்திருக்கும் விஜய் ரசிகன்ற சார்ந்த ஈசிஆர் சரணன் அவர்களுக்கும் நடிகர் ரமேஷ் கண்ணா சார்பாக வந்திருக்கும் ரமேஷ் கண்ணா அவர்களுக்கும் நம்ம சார்பாக யாரும் மாட்டாங்க நம்ம தான் வரணும் ஆனால் கண்ணா சாரை பற்றி நிறைய ரகசியங்கள் பதில் எனக்கு தெரியுது நடிக்கப்பூர் இடத்துல நடிக்காமல் மற்றவெல்லாம் பார்த்துருக்காரு சூர்யாவுடைய லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறார் அதான் இது என்ன மச்சான் தெய்வம் மாமாவும் கூப்பிடணும் தெய்வம் மச்சான் ஓ அப்படி அவ சூர்யாஸ்தரோட காதலுக்கு இன்னும் பக்கவாலமாக வந்திருக்கிறார் அஜித் என்ன பாமன்றார் உங்களுக்கு அவருக்கு எகேன்ஸ்ட் வந்துருக்கிய அந்த லவ் கட் பண்ண பார்த்துருக்கிய நல்ல சரண் சார் வந்து காப்பாற்றிட்டார் அதனால தான் சூர்யா சார் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு தூக்கி கூட போட்டுக்க நினைக்கிறேன் சூர்யா சார் விஜய சார் நினைச்ச படம் ஃபஸ்ட்டு நேருக்கு நேர் ஆனால் அதில் ஃபுல்லாக எதிர்மூர்மா இருப்பாங்க கடைசி வரைக்கும் ரெண்டு பேருக்கும் மோதல் தான் இனிமையாகவே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸில் நல்ல ஒரு நன் நண்பர்கள் இணைப்பறிய நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் சொன்னீங்க ஸ்கூலுக்கு படிக்கும்போது பார்த்தேன்ட்டு நான் காலேஜ் படிக்கும் போது பார்த்தேன் எதுக்கு சொன்னால் நான் காலேஜ் படித்தேன்னு தெரியணும்ல அதுக்காக நம்ம படித்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க இந்த மாதிரி நேரத்தில் அவங்க பதிவு பண்ணிக்கிறோன்னா காலேஜ் ஒரு ஃபஸ்ட் இயர் தான் அப்போ வரிகிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய படங்கள் எந்த படம் சொன்னாலும் கதை ஞாபகத்துக்கு வரும் ஒரு காதிற்கு மரியாதை இருக்கட்டும் பூவை உணவுக்காவாக இருக்கட்டும் துல்லாத மன்துளம் இருக்கட்டும் சூரியாஸ்தருக்கு நந்தாவாக இருக்கட்டும் எல்லாம் ஒரு ஒரு டைட் சொல்லும்போது நமக்கு டக்குன்னு கதை தான் ஞாபகத்துக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் தான் கதை ஞாபகத்துக்கு வராது காமெடி தான் வரும் அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க காமெடி என்னை பொறுத்த வரைக்கும் சித்திக் சார்லாம் மிகப்பெரிய இயக்குனர் நம்ம ஆக்ஷன் படம் எடுத்து ஈஸியாக எடுத்துடலாம் ஒரு லவ் ஸ்டோரி ஈஸியாக எடுத்துடலாம் முழுக்க முழுக்க சென்டிமெண்ட் எடுத்து மக்கள்லாம் அளவு வச்சிடலாம் அதெல்லாம் ஒரு டேரக்டர் ஈஸியாக பண்ணிடலாம் இந்த காமெடி எடுக்கிறதுக்குள்ள அது ரொம்ப கஷ்டம் சார் ஏன்னா அதில் ரொம்ப டைமிங் முக்கியம் காமெடியில் மட்டும் ஒருத்தனை சொல்லிவிட்டு அடுத்த டேலாவுக்கு கொஞ்சம் லேக்கனாலும் காமெடி போயிடும் ஆனால் சில சீன் வேறு ஒரு லவ் சீனோ சென்டிமெண்ட் சீனோ இந்த மாதிரி சீனில் யாராவது லேக்கு விட்டால் கூட அதில் எடிட்டு க கட் பண்ணிடுவார் அந்த லேக்கு தூக்கிடுவாங்க காமெடியில் பண்ணவே முடியாது நீங்கள் அஞ்சாறு ஆட்டி ஷோ ஒன்றா பண்ணும்போது அதில் என்ன இருக்கோ அப்படி தான் நீ கட் பண்ணலாம் பண்ணால் அதுவும் உள்ளே உள்ள உள்ளதும் போவோம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் எல்லா கம்பெனியும் டைமிங் ஒரு அஞ்சாறு இருப்பாங்க இதில் இடம் ராதாரே சார் வேறு முதல்ல முல ராதாரவி மிகப்பெரிய வில்லனை இருக்குன்னா நடிச்சுருப்பார் அவர் அழைக்கும் போது உங்கள் சிரிப்பு தான் வரும் ஆமாம் அவர் இதில் காமெடி நினைக்கிட்டாங்க ஒரு பெரிய செட்டப் அத டைமிங் அப்படி இருக்கு டைமிங் வந்து அப்படி இருக்கும் போகணும் சொன்ன மாதிரி இதில் ஹீரோ இது வந்து சொன்னால் யார் ஹீரோன்னு தெரியாது விஜய் சார் ஹீரோவா சூர்யா சார் ஹீரோவா ரமேஷ் கண்ணா ஹீரோவா வடிவேலு ஹீரோவா ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தரும் ஸ்கிரிப் பண்ணிட்டே இருப்பாங்க இதில் வந்து அது அவங்க இந்த மலையாள இயக்குனரில் ஒரு விஷயம் ரமேஷ் கண்ணா சார் உண்மை அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க சார் அவங்க ஸ்கிரிப்டுக்கு அந்த அந்த சீனில் யார் என்ன பேசணும் அந்த சீன் ஃபுல்லாக ஹீரோ பேசாமல் இருக்கணுமா பேசாமல் வச்சுருணும் ஹீரோ என்ன கேட்டாங்கன்னு உட்காருவாங்க இந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன கேட்குதோ அதை எடுத்து கொடுக்குறது தான் மலையாள இயக்கோட டேஸ்ட் நான் வந்து நான் உற்பத்தியிருக்கேன் நேரம்ட்டு இங்கே பிரியாதான் வர வேண்டும் படம்ஜியில் ஃபஸ்ட்டு மலையாளத்தில் வந்துச்சு நிறமுட்டு பெரிய ஹிட்டு அது தமிழில் பிரியாத வர வேண்டும் இல்லை நான் தான் வசனம் இணை இயக்கம் நம்ம இங்கே ஒர்க் பண்ணும் போகலாம் டாக்டர் நான் ராமனா ஸ்டார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன் என் கே ஓஸ்வன சார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன் தரணி சார்ட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன் வல்லரசு மகாராஜன் சார்ட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன் இது எல்லாமே நம்ம அஸ்டன் அஸ்டன்ட் வேலையை தவிர இல்லை அதையும் பார்த்துட்டு அந்த டேலாக் கொடுத்து சொல்கிறது இந்த சின்ன இப்படி வைக்கலாம்னு சொல்கிறது இதெல்லாம் சொல்லிட்டே இருப்போம் இந்த பழக்கத்தோசில் அங்கேயும் சொல்லுவோம் இல்லை ரியாக்ஷனே இருக்காது அவங்க என்ன ஸ்கிரிப்டில் இருக்கோ அதை அவங்க எடுப்பாங்க இன்னொன்று அவங்க மலையாளத்தில் எடுத்துகிட்டு தமிழ் எடுக்கும்போது ப்ராப்பர்ட்டி வேறு இந்த ப்ராப்பர்ட்டி கொண்டு அங்கே அந்த செடில் என்ன இருந்துச்சோ அந்த செவத்தை என்ன படமாட்டி இருந்துச்சோ அதே மாதிரி இங்கேயும் இருக்கணும் அவ்வளோ கவனமாக பண்ணுவாங்க அதில் சித்திக் சார் காமெடி கொர்ஷன் இந்த படத்தை இப்போ ஃப்ரெண்ட்ஸில் வந்து முக்கியம் காமெடி தான் இந்த நேசமணி அப்படிங்கிறது ட்ரெண்டாக ஆயிப்போச்சு ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா அந்த ட்ரெண்டிங் வந்து எங்கே பார்த்தாலும் நேசம் பண்ணி நேசம் பண்ணி நேசம் பண்ணி அப்படின் அந்த அளவுக்கு இன்றைக்கி அந்த ட்ரெண்டிங்கில் உள்ள படம் தேவானி மேடம் அவரு ஆசையான ஆர்டிஸ்ட்டு அப்புறம் எனக்கு சூர்யா அவங்களுக்கு ஃபேர் இருக்காங்களே நான் எங்கேயோ பார்த்த மாதிரிக்கே இருக்கே பார்த்த மாதிரிக்கே இருக்கேன்னு நினச்சிட்ருக்கேன் அப்புறம் தான் தெரிஞ்சு சா கொஞ்சம் சாக்கா சா அவங்களா அவங்க விஜய் லட்சுமி மேடம் ஆமாம் எனக்கு டக்குன்னு அவங்களோட சீமான வர்ற அண்ணன் அவர் ஒரு ஞாபகத்துக்கு வர்றார் ஆமாம் சரி ஓகே சில பார்க்கும்போது லேட்டாக தான் கொஞ்சம் பொறி தட்டுச்சு எனக்கு நீங்கள் அவங்களே கூப்பிட்டு வந்துருக்கலாம் எங்கே நிகில் எங்களை கூப்பிட்டு வந்து என்ன இங்கே என்ன தேவை பண்ண போறீங்க நீங்கள் நாங்கள் எப்பவும் இங்கே வந்து ஏதாவது பேசிட்டு போகிறோம் நீங்கள் அவங்கள ஆள் வந்தால் கொஞ்சம் கண்டன்ட்டு கிடைக்கும் இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் பவர் கூடும் தேவயானி மேடத்தை விட விஜய் மேடம் வந்தோம்னா இன்னும் கொஞ்சம் படத்துக்கு பப்ளிஷிட்டி நல்லாயிருக்கும் சொல்கிறேன் வேறு ஒன்றும் இல்லை இங்கே நீங்களே ஓடி போயிருப்பார் ச இப்போ இப்போதான் யோசிப்பார் வேங்கில் போய் ஒரு வாரம் இருந்து கூப்பிட்டு வந்துருக்கலாமே நெருங்க பயப்படுறார் வேறு ஒன்றும் இல்லை விஜய் சார் விஜய் சார் வந்து நான் வந்து திருப்பாச்சி மூப்படுற நேரத்தில் பெரிய ஆக்ஷன் ஹீராக மாதிரிட்டார் இப்போ மாதிரி திருமலை வந்துருச்சு கில்லி வந்துருச்சு பெரிய ஆக்ஷன் ஹீரோவை மாதிரிட்டார் நான் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது அந்த ஆடுபட்டுற சீன் இருக்குல்ல மாலையை போட்டு தண்ணியில் ஊற்றுவாங்கல்ல அந்த சீனை பற்றி நான் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது அந்த அவர் கட்டி வச்சு மாலையை போட்டு தண்ணி ஊற்றுறது விஜய் சரில் பெஞ்சி மீன் தான் நான் காமெடியன் அவரை கட்டி வச்சு இது மா மாலையை போட்டு தண்ணியை ஊற்றி என்ன பண்ணலாம் ஃபஸ்ட்டு சொல்லி கதை வாக்கியாயிருச்சு அப்புறம் திருப்பி ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு செகண்ட் டைம் ஷூட்டிங் போகிறக்கு முன்னாடி திருப்பி ஒரு கதை சொல்லிடுவோம் அப்புடின்னு திரும்ப கதை சொல்கிறேன் அப்பவும் இந்த பெஞ்சமின் மின்னு வச்சு சொல்லிட்டேன் கதை ஃபுல்லாக கேட்டார் ஓகே விட்டாரு நீங்கள் சொன்ன மாதிரியே எடுத்துட்டீங்கன்னா படம் ஹிட்டு அப்படின்னார் ஒரு ஹிக்கு வைப்பாங்கல்ல கதை இருக்குன்னு சொல்லல கதை இருக்குது நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்துகிட்டா ஹிட்டு அப்புறம் ஒரு சின்ன உடைய தயக்கத்து கேட்டார் சின்ன சட்ஷன் என்ன சார் அப்புடின்ன அந்த ஆடு வெட்டுற சீனில் பெஞ்சம் நிற்பதெல்லாம் அப்போ பெஞ்சு மணி அந்த காமெடி அதை நானே பண்ண பண்ணிடலாமா அப்படின்னாரு எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு இது இருந்துச்சு பெரிய ஆக்ஷன் ஹீரோ காமெடி ஒன்பது மக்கள் ரசிப்பாங்க சரி இவர் பெரிய இப்போ ஆக்ஷன் ஹீரோவாக இருக்கார் மாசாக இருக்கார் இப்போ போய் கழுத்தில் மாலையை போட்டு தண்ணியை ஊற்றி ஆறுவா விட்டுருது அவர் ஒத்துக்குவாரா ஃபஸ்ட்டு அப்படிங்கிற தயக்கத்தில் அவர் பண்ணியிருந்தேன் ஒரு கேட்டோம் எனக்கும் ஹாப்பியாக போச்சு ஓகே சார் இன்னைக்கு நல்லாயிருக்கும் சார் அப்படின்ட்டு திருப்பி அந்த அது மட்டும்தான் அப்புறம் பெஞ்ச மணி புனிக்கு வச்சுட்டு இவரை கட்டி வச்சு மஞ்சத்தெலாம் ஊற்றணும் அத்தா சம்மதம் சொல்லுதாத்தா சொல்லுதாத்தா அப்படின்னு அதனால் ஒரு பெருசாக ஒரு கட்ட ஆச்சு ஏன்னா ஒரு விஜய் சார் நம்ம இன்னைக்கு பெரிய ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக பார்க்குறோம் ஆனால் அவருக்குள்ளே நிறைய காமெடி சென்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாகட்டும் அதனால் என்னோட திருப்பாட்சியம் இருக்கட்டும் சிவகாசியாக இருக்கட்டும் ஃபுல்லாக ஹீமராக தான் கொண்டு போயிருப்போம் செகண்ட் ஆஃப் தான் ஆக்ஷன்லாம் தான் சென்டிமெண்டாக இருக்கும் அப்படியே விஜய் சார் வந்து ரொம்ப காமெடியில் பண்ணக்கூடியவர் அதே மாதிரி சூர்யா சார் ஒரு ஹீரோவுக்குள்ளே அந்த காமெடி சென்ஸு இருந்தாலே அவங்க எப்போ நிரந்தர ஹீரோ வருவாங்க லாங் டைம் ட்ராவல் ஆக முடியும் சும்மா முறைச்சிக்கிட்டு சும்மா அடிச்சுக்கிட்டு லவ் பண்ணிட்டு மட்டும் இருந்தால் அது ஒரு சீசன் அப்படியே முடிச்சிப்போம் சூர்யா சார் எங்கன்னா பிதாமகன் கலைக்கு இருப்பார் அந்த சுறுசுறுப்பு அந்த அந்த டயலாக் டெலிவரி அந்த சாங்கில் சுமணனோட அந்த டான்ஸு அப்போ சூர்யா சாருக்குள்ளே இவ்வளோ ஒரு ஹியூமருக்கா நகைச்சுவாக பண்ண முடியுமாங்கிற இது பிதாமில் அவர் நிறுவிட்டார் அப்போ முன்னாடி ரஜினி சார் அபில்லா காலி ஜானி ரஜே இருப்பார் அது திருநூன்னு ஒரு படம் கே பார்த்திங்க சார் அது நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நகைச்சுவை பண்ணார் அப்புறம் தம்பிக்கு இந்த ஊர் இந்த பாம்பு சின் இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி எல்லோரும் பிடிச்ச ஹீரோவாக மாறிடுவாங்க தான் ஒரு கதாநாயகன் காதல் சென்டிமெண்ட் சண்டே தூ சண்டையோடு அந்த அவளுக்கு ஹியூமர் பண்ணுற ஒரு இருந்துச்சுன்னா ஃபேமிலிக்கு பிடிச்ச ஒரு ஹீரோவாக மாறிடுவாங்க கமாஷன் சொல்லவே தேவையில்லை அவர் எல்லாத்துலேயும் இன்னி படர் எடுப்பார் அது மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஸ் படம் வடிவில் மட்டும் இல்லை ரமேஷ்கன்னாவும் ஈக்குவல் காமெடி ஆமாம் இவர் கணேஷ் பாவ சொன்னார் தேவனைக்கு நான் தான் தாலி கட்டணுன்ட்டு அந்த உங்கள் படையை போல் காமெடி இருக்கும் ஆமாம் ரஜினி சொல்லுவார் மாப்பிள்ளை யாரு அப்படின் அப்புறம் தான் மாப்பிள்ளை போட்டுக்க சட்டை ஏன் சட்டை பரல அது மாதிரி தேவனுக்கு மாப்பிள்ளை விஜய் தான் தாலி கட்டின நான்ட்டார் கணேஷ்பாபு ஆமாம் ஆமாம் ராஜகுமார்டுன்னு கொஞ்சம் இது போட்டு வைக்கணும் ரொம்ப முக்கியமான இருப்பா அவர் ஓகே கணேஷ் பாபு பிறந்த வாழ்த்துக்கள் ஆமாம் வர கோவா ஃபெஸ்டிவலில் அவர் கூட குறும்படம் இடம்பெறுது அவர் வாழ்த்துக்கள் ரெண்ட்ஸ் ரீரீலீஸ் இப்போ வந்து உங்களுக்கு படங்கள் ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது புதுப்படம் ரிலீஸ் பண்ணுறதே பெரிய சவாலாக இருக்குது இப்போ ரீரிலீஸ்க்கு அப்படிங்கும்போது அது அது பெரிய விஷயம் அது எங்கேன்னா இப்போலாம் படம் ரீரிலீஸ் பண்ணுறதுன்னா அதுக்கான ஒர்த்து இருக்கணும் அதுக்கான ஒருத்தர் இருக்க படத்தை தான் ரிலீஸாக பண்ண முடியும் அதுக்கான ஒருத்து ஃப்ரெண்ட்ஸ் படம் கண்டிப்பாக அந்த ஒருத்து இருக்குது இன்னொன்று இப்போ உள்ள கால சார் சொன்ன மாதிரி ரமேஷ்குமார் சார் சொன்ன மாதிரி வன்முறை துப்பாக்கி சவுண்டாக இருக்குது இப்போ ஒரு ரிலீஃபாக ஒரு படம் மக்களுக்கு தேவைப்படுது இதுவே ரெண்டு செய்திகள் வேறு அங்கேயே குண்டு வெடிச்சிட்டாங்க பதினாலு பேர் இறந்துட்டாங்க இப்போ பார்த்தா மெக்காக்கு போன நம்ம இந்திய முஸ்லீம்கள் நாற்பத்தொரு நாற்பத்தொரு பேர் நாற்பத்தி ரெண்டு அவங்க அது அந்த செய்தி கேட்டால் அது வகி இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த செய்திகள் இது கேட்ட ஒரு இருக்கும்போது சில படங்கள் தான் நம்மளுக்கு தேர்ட்டுக்கணும் ரிலீஃபாக இருக்கணும் அதுக்கு அப்படி ரிலீஃப் தர படம் தான் இந்த ஃப்ரெண்ட்ஸு எந்த அளவுக்கு வெட்டி அடைஞ்சதோ அதே மாதிரி இந்த ரீலீஸ்லேயும் மிகப்பெரிய வெட்டி அடையணும் நன்றி வணக்கம் சொல்லணும்னு நினச்சி மறந்துட்டேன் இந்த படத்துக்கு வந்து அப்பச்சன் ப்ரொடியூசர் ரொம்ப சாஃப்ட் நேச்சர் எந்த விதமான பிரச்சனையும் இருக்கிறதாக சித்திக் சார் படம் எடுத்துனே இருப்பார் நம்ம அப்பச்சன் சார் என்ன சார் இவ்வளோ நாள் எடுக்கிறாரு நீங்கள் அதை அது எடுக்க நல்லதானே படம் நல்லதானே அப்படி சொல்லிட்டு இருப்பார் அவருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும் அதோட முக்கியமாக இதில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் மாதிரி ஒர்க் பண்ணவங்க சரிதான் மேடம் சரிதான் மேடம் டோட்டலாக எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுறது அவங்க தான் ஆர்டிஸ்ட் டேட் வாங்குறதாகட்டும் ஃபிக்ஸ் பண்ணுறதாகட்டும் எதாது பிரச்சனைனா சால்வ் பண்ணுறதாகட்டும் எல்லாமே இந்த படம் முழுமையாக அடைகிறதுக்கு காரணம் சரிதா மேடம் அவங்களுக்கு என்னோடய தேங்க்ஸ் தெரிவிக்கிறேன் ஏன்னா அவங்க தான் என்னை கூப்பிட்டு இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக கம்பல் பண்ணவங்களும் அவங்க தான் சரி ஓகே அப்படி சொல்லி அவங்க ஃபிக்ஸ் பண்ணவங்க தான் அதனால் சரிதா மேடத்துக்கு எனக்கு ஸ்பெஷல் தேங்க்ஸ் நம்மளாம் தேவான படத்தையும் விஜயலட்சுமி மேடத்தை சொல்லிக்கிருக்கோம் ஆமாம் அவங்க வயசுக்கு சரிதா மேடம் நல்ல சரஜதி மேடம் நடிக்கல ஓகே மேடத்தை ரொம்ப காலத்துக்கு நடிக்க தான் ஆதவன் இல்லை தெரிஞ்சிக்க சொல்லுங்க ஹீரோன்னா என்ன வெளியே அமிச்சிருவேன் ரெண்டு படத்தோட காமெடியில் நிறைய படம் நடிக்கலாம் ஏன் கெடுக்குறீங்க அது நல்லா இருக்கிறது பிடிக்கலையே உங்களுக்கு என்ன ஏன்னா இப்படி பண்ணுறீங்க அனைவருக்கும் நன்றி வணக்கம்